வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில PGTRB Tamil 2024 எந்த நேரத்திலும் அறிவிப்பு வெளியிடப்படலாம் என்று நம்பப்படுகிறது. இதை முன்னிட்டு வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய சார்பாக இலவச மாதிரி தேர்வு, சமயங்கள் வளர்த்த தமிழ், தலைப்பு சமயங்கள் வளர்த்த தமிழ், நாள் 21/8/2024, டைம் 6 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் 100 கேள்வி. இது objective type questions, multiple choice questions. தலைப்பு பாடம் என்னன்னா சமணம், புத்தம், இஸ்லாம், கிறிஸ்துவம், நிகண்டுகள். இந்த சமணத்துல நிகண்டுகள் இருக்கு. ஏன்னா சமண சமயத்தை சேர்ந்தவர்கள் தான் நிகண்டுகளை அதிகமாக உருவாக்கி உள்ளார்கள். அதனால நிகண்டுகளையும் சமணத்தோட இணைச்சிருக்கோம். இந்த சமயங்கள் வளர்த்த தமிழ்ல சமணம், புத்தம், இஸ்லாம், கிறிஸ்துவம் இந்த 4 சமயங்கள் தமிழுக்கு என்னென்ன தொண்டுகள் செய்தது அதை பத்தி தான் இந்த தேர்வு அமைஞ்சிருக்கும். தேர்வு முறை எப்படின்னா ஆன்லைன்ல கூகுள் ஃபார்ம் டெஸ்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்லைன்ல கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் 100 கொஸ்டின் இருக்கும். எக்ஸாம் முடிஞ்சதுமே லைவ் கூகுள் மீட் வினாவிடை விளக்கம். கூகுள் மீட்ல கிளாஸ் 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடும். இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா எங்களுடைய டெலிகிராம் குரூப்பு டிஸ்கிரிப்ஷன்ல இந்த லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை டச் பண்ணி வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. அது இல்லாம நீங்க PGTRB Tamil படிக்கணும்னா, காலேஜ் TRB Tamil படிக்கணும்னாலும் ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. உங்களுக்கு நாங்க complete syllabus based study material கொடுத்துருவோம். டெஸ்ட் மெட்டீரியல், அதாவது எங்ககிட்ட கொஸ்டின் பேங்க் 10,000 கொஸ்டினுக்கு மேல பக்கமா இருக்குங்க, அது எல்லாமே கொடுத்துருவோம். இது இல்லாம டாபிக் வைஸு, யூனிட் வைஸு, இது எல்லாமே உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் ஆன்லைன் டெஸ்ட் உண்டு. தமிழ் மட்டும் கிடையாதுங்க, சைக்காலஜி, ஜிகே, எஜுகேஷன் 150க்கு 150 நடத்திடுவோம். எல்லாத்துக்குமே மெட்டீரியல் உண்டு. சரி, இப்ப இந்த எக்ஸாம் பத்தி நான் சொல்றேன். சமயங்கள் வளர்த்த தமிழ், இதுல சைவம் வைணவம் கிடையாதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சைவத்தையும் வைணவத்தையும் கொடுக்க கிடையாது. இந்த நம்ம மேக்சிமமா பக்தி இலக்கியத்துல கிறிஸ்துவம் இஸ்லாம்னால நாம தேம்பாவணி, ரட்சணிய யாத்திரிகம், இஸ்லாம்ல வந்து சீரா புராணம், இதுக்கு மேல நம்ம பார்க்கறது இல்லை. இன்னைக்கு அப்டேட் வரைக்கும் நான் கிறிஸ்துவத்தை நான் சொல்றேன். கிறிஸ்துவத்துல வந்து தேம்பாவணி தட்சணியா யாத்திரத்துக்கு பின்னாடி ஏகப்பட்ட நூல்கள் புதுசாக வந்திருக்கு. நீங்க கிறிஸ்துவ இலக்கியம்னு இன்னைக்கு ஏகப்பட்ட பல்கலைக்கழகத்துல பாடமா வச்சிருக்காங்க. சு இன்னாசி, பா வளன் அரசு, அருள்சீலி, இவங்க எல்லாமே வந்து கிறிஸ்துவ இலக்கியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்திருக்காங்க. இன்னும் தேவநாயக பாவாணர் கூட வந்து எடுத்துக்கலாம். இன்னும் ஏகப்பட்ட அறிஞர்கள் நம்ம எல்லாமே வந்து பழைய தமிழ் இலக்கிய வரலாறுல வேதநாயகம் பிள்ளை, வேதநாயகம் சாஸ்திரியோட இருக்கும். ஆனா இன்னைக்கு புதுசு புதுசா ஏகப்பட்ட நூல்கள். அவங்க கிறிஸ்துவ இலக்கியங்கள்னா வந்து அந்தாதி இருக்கு, சதகம் இருக்கு, பிள்ளை தமிழ் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. இயேசுநாதர் பிள்ளை தமிழ்லாம் இருக்கு. அதனால இந்த கிறிஸ்துவ இலக்கியத்தை ரொம்ப டெப்த்தாக இன்ன வரைக்கும் மாடர்ன் ட்ரெண்ட்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். அதே மாதிரி இஸ்லாம்னால நாம வந்து சீரா புராணத்தை தவிர நம்ம எதையுமே படிக்கிறது இல்லை. சீரா புராணம் எத்தனை காண்டங்கள் உடையது, சீரா புராணத்தை இயற்றியது யாரு, சீதக்காதி எவ்வளவு நாள் இருந்தாரு, சின்ன சீரா என்று அழைக்கப்படுவது எது, உமறு புலவர் எழுதிய முதுமலை நூல், இது மட்டும்தான் நாம படிக்கிறோமே ஒளியில. இன்னும் இலக்கிய வடிவங்கள்லாம் இருக்கு. முனாஜாத்து, மஸ்லா, கிஸ்ஸா, படைப்போர், இதை பத்தி எல்லாமே நாம தெரிஞ்சுக்கணும். இஸ்லாமிய இலக்கிய வடிவங்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் அப்படின்னா மணவை முஸ்தபா இருக்காரு, அஜ்மல் கான் இருக்காங்க, இது ரோசாரா பேகம் அவங்க இருக்காங்க, ரசூல் பீவி இருக்காங்க, கச்சி அம்மாள் இருக்காங்க. இதெல்லாம் பெண்களே தமிழகத்திலே முஸ்லிம் பெண் எழுத்தாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு நான் தேர்வு வந்து நான் நடத்துறேன். நான் தான் சொல்லுவேன், முஸ்லீம் இலக்கியம்னா சீரா போனது நீங்க ஸ்கூல் புக்லயும் கிடையாது. ஆனா இவ்வளவு பேர் வராங்க. மணவை உஸ்தமா, அஜ்மல் கானு, உவைசு, தோப்பில் முகமது மீரான் அவருடைய இது கப்பலுக்கு போன மச்சான் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க ஸ்கூல்ல வந்து சிறுகதையா வந்திருக்கும். அவர் ஏகப்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு தோப்பில் முகமது மீரான். இதுல இருந்தெல்லாம் வரும் ஆச்சுங்களா. இது எல்லாம் அடிப்படையாக கொண்டு வரும். அதே மாதிரிதான் சமணத்துல கலம்பகம் இருக்குது, திருத்தந்தாதி இருக்கு, இது மல்லிநாதர் அவர் எழுதிய நூல் இருக்கு, ஸ்ரீ புராணம், சாந்தி புராணம், திருத்தொண்ட திருவந்தாதி. அதே மாதிரி புத்த சமயத்துல அயோத்திதாச பண்டிதர் வரைக்கும் நீங்க சங்க இலக்கியங்கள் போக தேவையில்லை. இது வரைக்கும் ரொம்ப டெப்தா 1974ல இருந்து 2014 வரைக்கும் உள்ள இஸ்லாமிய அறிஞர்கள், கிறிஸ்துவ அறிஞர்கள், சமணர்கள், புத்தர்கள், இது எல்லாமே வந்து திரட்டி வந்து ஒரு 100 கேள்வியா கொடுத்துருப்பேன். நீங்க PG TRB மட்டும் கிடையாதுங்க, காலேஜ் டிஆர்பி, நீங்க எந்த டிஆர்பி தமிழ் இருந்தாலும் சரி, இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. இதை ஒரு சேலஞ்சா எடுத்து 21/8/2024 அன்னைக்கு நீங்க எக்ஸாம் எழுதுங்க. நீங்க 100க்கு எத்தனை மார்க் எடுக்கிறீங்கன்னு வந்து பார்த்துக்கலாம். தயவு செய்து இந்த டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்க. ஏன்னா இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தருக்கும் எங்களால அனுப்ப முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி எனக்கு அனுப்புங்கன்னா நாங்கள் அனுப்ப முடியாது. ஏன்னா எங்களுடைய இன்ஸ்டியூட்ல உங்களுக்கு காலேஜ் டிஆர்பி நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், PG TRB சொல்லிக் கொடுக்குறோம். அதனால ரெண்டுலையுமே ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அதே மாதிரி டெலகிராம்ல வந்து ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அதனால தனியாக யாருக்கும் அனுப்ப முடியாதுங்க. அதனால நீங்க டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா 6 மணிலேருந்து 8 மணிக்கு தான். 8 மணிக்கு மேல எக்ஸாம் வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம். லிங்க் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். 8 மணிக்கு மேல இது டெஸ்ட் வந்து எழுத முடியாது. 8 மணிக்கு கரெக்டா உங்களுக்கு வந்து அந்த 100 கேள்விக்கும் எக்ஸ்பிளனேஷன், யார் ஃபர்ஸ்ட் மார்க், செகண்ட், தேர்டு பாருங்க. எங்களுடைய இதை நீங்க டெலகிராம்ல குரூப்ல இருக்கீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நாங்க அந்த யார் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க, செகண்ட் எடுத்தாங்க அத்தனையுமே வந்து போட்டுடுவோம். இது நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.